தெற்கிலே இருக்கக்கூடிய சிங்கள மக்களும் வந்து 77 வருஷம் இந்த நாடு அழிவு பாதைக்கு தான் போயிருக்கு. இந்த 77 வருஷத்துல வந்து கிட்டத்தட்ட முதல் 65-60 வருஷம் வந்து சொன்னவே என்னென்றா வந்து இனப்பிரச்சினை, ஆயுத போராட்டம், அதில் தான் முழு பழியையும் போட்டார். ஆனால் அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகுதான் இலங்கையினுடைய அழிவு இன்னும் வேகமாக வந்து முன்னுக்கு போய் கொண்டிருக்கு. அப்ப போர் நடந்த காலத்துல கூட நடக்காத வீழ்ச்சி போருக்கு பிறகு நடக்கிறன்றதை வந்து மக்கள் யோசிக்கணும். ஆகவே இன்றைக்காவது மக்கள் கொஞ்சம் ஆழமாக, விசேஷமாக தெற்கில் இருக்கக்கூடிய மக்கள் ஆழமாக வந்து இந்த விஷயங்களை வந்து சிந்திச்சு இந்த மாற்றங்கள் வந்து தங்கட மனதிலையும் நடக்க ஓடும். நாங்கள் வந்து இந்த அரசாங்கம் வந்தால் எல்லாம் மாற்றம் வரும் என்று எந்த ஒரு இடத்துலையும் சொல்ல இல்லையே. நாங்கள் மாறாக வந்து அப்படி ஒரு மாற்றம் வராதென்று தான் நாங்கள் மக்களுக்கு சொல்லி கொண்டிருந்த நாங்கள் துரதிர்ஷ்டவசமாக வந்து தமிழ் தேசிய அரங்கில் வந்து தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பிரதான தரப்பாக இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு செய்த தவறுகளால் வந்து தமிழ் தேசிய பாரம்பரிய கட்சிகள் மீது மக்கள் மட்டத்தில் இருந்த அந்த அதிருப்தி காரணமாக வந்து வடகிழக்கிலே வந்து ஒரு மாற்றத்தை வந்து தமிழ் மக்கள் விரும்பினவை. பாடம் படிப்பிக்க வேணும். அந்த பிரதான பாரம்பரிய தமிழ் தேசிய நிலப்பாட்டோடு இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு பாடம் படிப்பிக்க வேணுமென்ற ஒரு தேவை உண்டு மக்கள் மட்டத்தில் இருந்தன்றதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நல்ல காலம் வந்து வடகிழக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்துக்காக வந்து போய் தேசிய மக்கள் சக்திக்கு வந்து வாக்களிக்க இல்லை. மாறாக வந்து அவர்கள் அந்த சுயேட்சை தரப்புகளுக்கு வந்து வாக்கை பிரித்து போட்டதால் வந்து அந்த அந்த மேலதிகமான தனிப்பெரும் கட்சி என்ற நிலைமை தேசிய மக்கள் சக்திக்கு கிடைச்ச இடத்துல வந்து அவர்களுக்கு அந்த போனசாசனம் வடக்கிலே இருக்கிற 2 தேர்தல் மாவட்டங்கள்லையும் கிடைச்சது. அதை தவிர வந்து மக்கள் பெரிய அளவில் வந்து அவை நம்பி அந்த மாற்றத்துக்காக வந்து அவர்களுக்கு வாக்களிக்க இல்லை என்றது தேர்தல் முடிவுகளில் வந்து நீங்கள் அந்த வாக்களித்த வீதாசாரங்களை எடுத்து பார்த்தால் தெரியும். ஆனால் தெற்கில் அப்படி இல்லை. தெற்கில் வந்து ஒரு மாற்றம் வருமென்ற ஒரு கணிசமான ஒரு நம்பிக்கையில் வந்து மக்கள் வாக்களிச்சிருக்கிறோம். ஆனால் நாங்கள் சொல்ல சொல்ல நான் நினைக்கிறேன் மக்கள் அதை பெருசாக நம்ப இல்லை. துரதிருஷ்டவசமாக வந்து அந்த இருந்த பாரம்பரிய தரப்புகளாக வந்து நாங்களும் சேர்த்து பார்க்கப்பட்ட காரணத்தினால வந்து அந்த சொன்ன நியாயங்கள் வந்து சில வேளையில் வந்து தெற்கில் இருக்கக்கூடிய மக்களும் கூட அதை பெரிய அளவில் வந்து பார்க்க இல்லை. இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இப்போ இந்த பட்ஜெட் நடந்து கொண்டு இருக்கு. நீங்கள் கொலைகளை பற்றி சொல்றீர்கள் வந்து நீங்கள் பட்ஜெட்டை நடக்கிற காலகட்டத்திலேயே வந்து நீங்கள் பார்த்தா அந்த மாற்றம் என்றது வந்து நடக்க இல்லை. ஏனென்றால் வந்து இது உண்மையிலே வந்து ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் வந்து IMF செய்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வந்து நடக்கிற விஷயங்களாகத்தான் இருக்குது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஆபத்து என்னென்றால், இன்றைக்கு இந்த வரவு செலவு திட்டத்தை எடுத்து பார்த்தால் வந்து தொடர்ந்தும் வந்து அரசாங்கத்துடைய செலவு வருமானத்துக்கும் விட மிகவும் அதிகமாக இருக்குது. அந்த இடைவெளியை வந்து நீங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து நிரப்புறதாக இருந்தால் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வளர வேணும், பலமடைய வேணும், மிக வேகமாக பலமடைய வேணும். இன்றைக்கு வந்து கடனை கட்டாமலே வந்து செலவு வந்து கணிசமாக வந்து வருமானத்துக்கும் விட கூடவாக இருக்குது. 2028ஆம் ஆண்டு நீங்கள் கடனை கட்ட வேண்டிய ஒரு இடத்துக்கு திரும்ப தள்ளப்பட போறீர்கள். ஆகவே இந்த 3 வருஷத்துக்குள்ளே வந்து இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை மிக மிக வேகமாக வந்து வளர்த்து கொள்ள வேணும். அதுக்குரிய திட்டம் வந்து இந்த வரவு செலவு திட்டத்தை எடுத்து பார்த்தால் வந்து கிடையாது. அப்போ எப்படி அதை நடக்க போறன்ற நம்பிக்கை இந்த அரசாங்கம் ஏற்படுத்த இல்லை. இதுக்கு முதல் இருந்த அரசாங்கம் கூட அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தாத ஒரு நிலையில தான் மக்கள் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு மாற்றம் வேணும் என்று எதிர்பார்த்து. அப்போ மாற்றம் வந்து நீங்கள் சொல்கிற வகையில் வந்து சட்டங்கள் நடக்க இல்லை. சட்டங்களில் வந்து உதாரணத்துக்கு வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கிறேன்னு சொன்னது, அரசியல் கைதிகளை விடுவிக்கிறேன்னு சொன்னது, புதிய அரசியலமைப்பு கொண்டு வரான்னு சொன்னது, ஜனாதிபதி முறைமையை நீக்கிறேன்னு சொன்னது, இதெல்லாம் சட்ட ரீதியாக வந்து கொண்டு வர வேண்டிய மாற்றங்கள். அதுகள் ஒன்று நடக்கிது. நடைமுறையிலே வந்து சரி பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை வந்து இருந்தாலும் வந்து நாங்கள் அதை நடைமுறைப்படுத்துறதுல வந்து வித்தியாசமாக நாங்கள் நடத்துவோம் என்று சொல்கிறாங்க, அதையும் செய்ய இல்லை. நடக்கிற சம்பவங்களை எடுத்து பார்த்தால் வந்து இன்னும் அதிகரித்து கொண்டு போகுது. செலவை எடுத்து பார்த்தால் வந்து சாமான் பொருட்களுடைய விலை வந்து கூடிக்கொண்டு போகுது. வரியை எடுத்து பார்த்தால் வந்து கூடிக்கொண்டு போகுது. அப்போ சொன்னது அனைத்துக்கும் நேர்மாறாகத்தான் நடக்குது. ஆகவே இது துரதிர்ஷ்டவசமாக இது என்ன இறுதியாக வந்து என்ன நடக்குமெண்டா வந்து மக்களுக்கு இன்னும் இன்னும் அவநம்பிக்கை ஏற்படுத்தும். மக்களுக்கு இன்னும் இன்னும் அவநம்பிக்கை ஏற்படுத்தும். அவநம்பிக்கை கூட கூட வந்து ஸ்திரத்தன்மையை வந்து குறைத்து கொண்டே போகும், ஒரு கேள்வியாகவே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கிற வரைக்கும் வந்து பெரிய அளவில் வந்து இந்த பொருளாதாரத்தை வளர்க்கிறதுக்கு தேவைப்படுகின்ற முதலீடுகள் இந்த நாட்டுக்கு வருமோன்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆகவே இதுக்கு அனைத்துக்கும் வந்து நான் நினைக்கிறேன் எங்களுடைய மக்கள் சரியான வகையில் ஒரு ஆழமாக சிந்திச்சு முடிவுகள் எடுக்கணும். தெற்கிலே இருக்கக்கூடிய சிங்கள மக்களும் வந்து இவ்வளவு காலம் 77 வருஷம் இந்த நாடு அழிவு பாதைக்கு தான் போயிருக்கு. இந்த 77 வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட முதல் 65-60 வருஷம் வந்து சொன்னவே என்னென்னா வந்து இனப்பிரச்சினை, ஆயுத போராட்டம், அதில் தான் முழு பழியையும் போட்டார். ஆனால் அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகுதான் இலங்கையினுடைய அழிவு இன்னும் வேகமாக வந்து முன்னுக்கு போய்கொண்டிருக்கு. அப்போ மக்கள் யோசிக்க வேணும். அதை எப்படி வந்து போர் நடந்த காலத்தில் கூட நடக்காத வீழ்ச்சி போருக்கு பிறகு நடக்கிறன்றதை வந்து மக்கள் யோசிக்கணும். மற்ற நாடுகள்லையும் வந்து பொருளாதார பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் இந்தளவு மோசமாக வந்து இலங்கை போல வந்து மிக மோசமாக வந்து விழுந்து தலை தூக்க முடியாத அளவுக்கு நிலைமையில் இருக்கிறதாக இல்லை. ஏதோ ஒரு வகையில் வந்து அவர்கள் முன்னுக்கு போய்கொண்டே இருக்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கிறது என்றால் அடிப்படையிலே மக்களுடைய எதிர்பார்ப்பில் வந்து ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. அந்த பிரச்சனையை வந்து சரியாக விளங்கி கொள்ளாமல் வந்து நாங்கள் தெரிவுகளை வந்து செய்து கொண்டு அந்த பிரச்சனை தீர்க்கப்படும் என்று எதிர்பார்க்கிறார். அது அடிப்படையில் இருக்கிற பிரச்சனை ஸ்திரத்தன்மை. அந்த ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்கிற வரைக்கும் வந்து நாட்டு முன்னேற போவதில்லை. ஸ்திரத்தன்மை உருவாக்குறதுக்கு இனப்பிரச்சனை தீர்க்காமல் நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கிற வருமானம், நீங்கள் எதிர்பார்க்கிற முதலீடுகள், நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த பொருளாதார வளர்ச்சி என்னது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு. ஆகவே இன்றைக்காவது மக்கள் கொஞ்சம் ஆழமாக, விசேஷமாக தெற்கில் இருக்கக்கூடிய மக்கள் ஆழமாக வந்து இந்த விஷயங்களை வந்து சிந்திச்சு இந்த மாற்றங்கள் வந்து தங்கட மனதிலையும் நடக்க ஓடும். 77 வருஷமாக நடந்த அதே நிலைப்பாடுகளையும் அதே எதிர்பார்ப்புகளையும் வச்சுக்கொண்டு இந்த வீழ்ச்சியை வந்து வீழ்ச்சியில இருந்து மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்று எதிர்பார்க்கலாம். அப்போ உங்களுடைய மனதில் வந்து இதுவரைக்கும் இருந்த சித்தாந்தங்களும் இதுவரைக்கும் நீங்கள் கடைப்பிடிச்சு உங்களுக்கு நீங்கள் நம்பியிருந்த ஒரு போக்கு இருக்கக்கூடிய நிலைமையைத்தான் இந்த முடிவுக்கு காரணம் என்றால் அதிலேயும் நீங்கள் ஒவ்வொரு தெற்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிங்கள நபரும் வந்து தன்னுடைய சித்தாந்தங்களை பற்றியும் மீள்பரிசீலனை செய்யணும்னு தான் நாங்கள் தாழ்மையாக நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.